Friday Box நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்களுடைய தயாரிப்பில் ரஜினி அவர்கள் சுந்தர் சி டைரக்ஷனில் நடிக்கிறதா வந்து இருந்தது. அதாவது ரஜினி அவர்களுடைய ஒன் செவன்டி த்ரீ நூற்றி எழுபத்தி மூணாவது படமாக வந்து இருந்தது. ஆனால் திடீரென்று அது வந்து டிராப் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அவர் என்ன அறிக்கை விட்டுருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படத்திலிருந்து கனத்த இதயத்துடன் வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் சி அவர்கள் அதிர்ச்சி கடந்த, அதாவது ரசிகர்களுக்கு அதிர்ச்சி மூட்டும் விதமாக ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஒருவேளை அப்படி இருக்குமோ, இல்லை ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்னு தான் யோசிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த படம் பூஜைக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா பல மீம்ஸ் வந்து வந்தது. எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் அரண்மனை ஃபைவ்ல நடிக்கிற மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீம்ஸ்கள் வந்து வந்தது. இந்த மீம்ஸ்லாம் பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரோ அப்படின்லாம் கொஞ்சம் யோசித்தேன். இருந்தாலும் அப்படியேப்பட்ட மனிதர் கிடையாது அவர். ஏன் அப்படின்னா இன்னும் கதையே அவர்கிட்ட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அது அவருக்கு தான் தெரியும். இதில் முக்கியமாக ஏன் வந்து அவர் விலகிட்டாரு அப்படின்னு தான் வந்து உண்மையிலே தெரியல. கண்டவன் என்ன சொல்லுவான் எல்லா யூடியூப்லேயும், அவர் இதுக்காகத்தான் விலகிட்டாரு, அவர் அதுக்காகத்தான் விலகிட்டாருன்னு வந்து பொய் மேலே பொய் புரடா விடுவானுங்க. அதெல்லாம் நம்பாதுங்க. அவராக சொன்னால் நம்புங்க, இல்லைன்னா சும்மா அவள் தான் இப்போ இது மாதிரி விலகிட்டாரா சாயந்தரமே ஒரு நாலு வாடகை வேணுங்க எல்லா சேனல்லையும் போய் உட்காந்துருவாங்க. ஆ இவர் வந்து இதனால தான் வந்து இவர் படம் பண்ணலை, ஏன்னா இவருக்கும் கமலஹாசனுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, இவருக்கும் ரஜினிக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, கமலுக்கும் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷத்துக்கு பொறுத்து பண்றதுனால அவருக்கும் ஒரு அதிருப்தி, அருணாச்சலத்துக்கு அப்புறம் இப்போ வந்து பண்றதுனால இவரும் படம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு பேர் நாலு விதமா பேசணும் தெரியுமா. அது இன்னைக்கு சாயந்தரம், அதாவது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு. எந்த வாடகை வேணுங்க எல்லாமே இப்போ வந்து உக்காந்துட்டு இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுறது இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து ஆரம்பிச்சு அது எத்தனை நாள் போகும்னு சொல்லிட்டு தெரியல. அதனால சுந்தர் சி அவர்கள் சொல்றதை தவிர இந்த வாடகை வேணுங்க சொல்றதெல்லாம் எதுவும் கேட்காதுங்க. அவருக்கு ஏதாவது ஒரு மன வருத்தங்கள் இருக்கலாம், அவர்கிட்ட வந்து கதைகள் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி இல்லாமையே இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள முடிக்கணும்னு வந்து, அதாவது அந்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும்னு வந்து படம் அனௌன்ஸ்மெண்ட் அப்பயே வந்து சொல்லியிருந்தாங்க. இல்லை அதுக்குள்ளே முடிக்க முடியாது, ஏன்னா இதுக்கு நடுவில் சுந்தர் சி அவர்களுடைய படங்களும் வேற இருக்கு, இதெல்லாம் தவிர்க்க முடியாத கூட இருக்கலாம். அதனால இந்த நாலு பேர் நாலு விதமாக சொல்றது கேட்காதுங்க. சுந்தர் சி அவர்கள் சீக்கிரம் வந்து ஏன் இதுல இருந்து விலகணும் அப்படின்னு வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு நல்ல இயக்குனர் படத்தை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவர் காமெடியில கிங் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் சுந்தர் சி அவர்கள். இவருக்கும் காமெடினா ரொம்ப பிடிக்கும்னு தெரியும் ரஜினி அவர்களையும். அது அவருக்கு ஆக்ஷன் படமா இருக்குமா இல்லை காமெடி படமா இருக்குமான்னு சொல்லிட்டு ரொம்பவும் எல்லாம் எதிர்பார்த்த நிலையில இது மாதிரி அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் வந்து அவர் சொல்லியிருக்கார், சுந்தர் சி அவர்கள் விலகுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய விலகலுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.